இனிய வணக்கம். இப்போ ஜாதக ரீதியாக ஒருத்தவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் சில லக்னங்களை வச்சு அந்த லக்னங்களுக்கு எப்படிலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டசாலிகள் கிடையாது, அதிர்ஷ்டசாலன் ஜாதகம் இருக்குது, ஜாதக அமைப்பு ரீதியாக அவங்க எப்படி அதிர்ஷ்டசாலிகள் ஆவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ ரிஷபம் வந்து ஜென்ம லக்னமாக இருக்குது. அதில் சந்திரனும் மீனத்தில் உச்ச சுக்கிரனும் மிதுனத்தில் குருவும் துலாத்தில் உச்ச சனியும் ஒருவருடைய ஜாதகம் அமைந்திருந்தால் அவர் கோடீஸ்வரனாக திகழ்வார். இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல இந்த ரிஷப லக்னத்துக்கு நல்ல அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி ஜென்ம லக்னம் பார்த்திங்கன்னா மேசமாக இருந்து அந்த மேசத்தில் சூரியனும் அதில் உச்சம் அடைந்திருந்து தங்கியிருக்க வேண்டும். அதேமாதிரி தனுசில் வந்து குருவும் துலாத்தில் சந்திரனும் சனியும் தங்கியிருந்தால் ஜாதகர் பெரும் செல்வந்தராகவும் அரசியல் தலைவராகவும் சமூகத்தில் புகழடைவராகவும் இருப்பாங்க. அதுமாதிரி லக்னத்திலே குரு சுக்கிரன் புதன் ஆகியோர்கள் தங்கியிருந்தால் சூரியன் 10ஆம் இடத்திலிருந்து வலிமை பெற்றும்போது சனி 7ஆம் இடத்தில் தங்கியிருக்கும் போது ஜாதகர் வந்து அரச பதவியுடன் சுகபோகனும் வாழக்கூடிய அமைப்பு இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். அதுமாதிரி கன்னியா லக்னம் புதனும் சந்திரனும் குருவும் மீனத்தில் தங்கியிருந்து சூரியனும் சந்திரன் 10ஆம் இடத்தில் இருந்தால் அமைந்திருந்தால் நல்ல ஜாதகர் செல்வந்தராகவும் அரசாங்கத்தை உயர்ந்த பதவியுடையவராகவும் வகிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த சுபகிரகங்கள் உச்சமடைந்திருந்தாலும் ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிக்கத்தக்க வேலைவாய்ப்பு அரசாங்க இதில் நல்ல மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ லக்னத்திலே குரு தங்கி இருந்துச்சு அப்படின்னா அவர் உச்சமடைந்திருந்தாலும் மேலும் சுபகிரகங்கள் உச்சமடைந்திருந்தாலும் ஜாதகர் ராஜயோக வாழ்க்கையை நல்லா வாழக்கூடிய அமைப்பு இருக்கும்னா கண்டிப்பாக உண்டு. அதுமாதிரி கன்னியா லக்னத்தில் புதனும் வேறு ஏதாவது இடத்துல 3 கிரகங்கள் தங்கள் சொந்த இடத்துல தங்கியிருந்தாலும் அந்த ஜாதகர் நல்ல பெரும் பணக்காரவும் உயர்ந்த பதவி வகிக்கக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். சனி பகவான் மகரத்தில் தங்கி அதுவே லக்னமாகவும் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் ஆகிய சொந்த இல்லங்களில் தங்கியிருந்தால் ஜாதகர் மாட மாளிகையிடும் நல்ல பரிவார வாகன வசதிகளுடனும் ஒரு குறையின்றி சுகபோகமாக வாழக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. அதேமாதிரி லக்னம் வந்து கடக லக்னமாக இருந்து அதில் குரு தங்கியிருந்தால் குரு இருந்தால் செவ்வாய் குடன் சந்திரன் சுக்கிரன் பலமான இடங்களில் தங்கியிருந்தாலும் ஜாதகர் செல்வந்தராகவும் ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடியவராகவும் இருப்பார். லக்னத்திலே சந்திரன் உச்சமடைந்து 7ஆம் வீட்டில் குரு அமைந்திருந்தால் அப்போ சந்திரன் என்ன எங்கே உச்சமடைவார்? உச்சமடையக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். அதாவது ரிஷபத்தில் இருந்து குரு விருச்சிகத்தில் இருக்கும்போது சனியும் சூரியன் தாங்கள் சொந்த இடங்கள் இருக்கணும். அப்போ சொந்த இடங்கள்னால் சூரியன் வந்து சிம்மத்திலையும் மகரம் அல்லது கும்பத்தில் இருக்கும்போது இந்த ஜாதகர் நல்ல வலிமையுடன் நல்ல பதவி உயர்வு வாழ்பவராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குமானா கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம் கூட அமைப்பெல்லாம் இருக்கும். அதுமாதிரி குரு புதன் சுக்கிரன் சந்திரன் இந்த கிரக சொந்த இல்லங்களில் தங்கியிருக்கும். பாவகர்கள் பார்வை ஏற்படாமல் இருந்தால் ஜாதகர் உயர்ந்த பதவியை உயர்ந்த செல்வத்திலேயும் அமைப்பெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்கும். சார் இந்த மாதிரி ஜாதகம் அமைப்பு இருந்தாலும் ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவு.